வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் ரேஷன் கார்டு அடிப்படையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள குடும்பத் தலைவிகளின் வங்கிக் கணக்கில் மாதம் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் ரேஷன் கடைகளில் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு தொடர்பான குறைகளை தீர்க்க ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை வட்ட அளவிலான மக்கள் குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இம்முகாம்களில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு, மூத்த குடிமக்களுக்கான அங்கீகார சான்று, ரேஷன் அட்டை திருத்தங்கள், நியாய விலைக் கடை தொடர்பான புகார்கள் போன்றவற்றை பொதுமக்கள் நேரடியாக சென்று ஒரே நாளில் தீர்வு பெறலாம். ரேஷன் கார்டு குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறும். சென்னை போன்ற நகரங்களில் பத்தொன்பது மன்ற உதவி ஆணையாளர் அலுவலகங்களிலும் பிற மாவட்டங்களில் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் நடைபெறும் முகாம்களில் மனு அளிக்கலாம். மேலும் one eight double zero four two five five nine zero one என்ற எண்ணை தொடர்பு கொண்டு ரேஷன் கார்டு தொடர்பான கூடுதல் விவரங்களை பெறலாம். மேலும் மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் போது கைரேகை மற்றும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறைகளில் வழங்க இயலாத நிலையில் பதிவேட்டு கையொப்பம் பெற்று பொருட்களை வழங்க வேண்டும் என ரேஷன் ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து வீடு தேடி பொருட்கள் விநியோகம் செய்யும் போது கைரேகை சரிபார்ப்பு முறை, கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் வழங்க இயலாத நிலையில் பதிவேட்டில் கையொப்பம் பெற்று பொருட்களை வழங்க வேண்டும் என மாவட்ட வழங்கல் அதிகாரிகளுக்கு தமிழக உணவு வழங்கல் துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். நன்றி, வணக்கம்.